குருவின் தினம் ஒரு சுவடுகளில் ஆணையடி சாஸ்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் பகுத்தாயலாங்க. யாரெல்லாம் ஆணையடி சாஸ்திரன்றதை முழுமையாக விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருமே ஆணை முகத்தானே ஐந்து கரத்தானேன்னு சொல்லுவாங்களாங்க. இந்த ஆணை முகத்துக்கு அப்படி என்னதான் அர்த்தம் இருக்குங்கிறத இதுவரை யாருமே பகுத்தறியவே இல்லையாங்க. முக்கியமான பகுத்தறியும் தன்மைக்குள்ளெல்லாம் யாரெல்லாம் மூழ்கி போனாங்களோ அவர்கள் எல்லோருமே தன்னுடைய முகம் எதுங்கிறத எப்படி காட்ட விரும்பினாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய வெற்றி அப்படி அல்லது அதற்கான முழு முயற்சியையும் காட்டணும்னா, ஏன் நம்பிக்கைன்ற ஒன்று முழுமையாக விதைக்கணும்னா கூட அதற்கு அந்த ஆணையை தான் காட்டினாங்களாங்க. சரிங்க, ஐந்து கரத்தனை அப்படின்னு சொல்கிறாங்களாங்க, இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, எல்லோருமே தனக்குள்ள இருக்கிற மாபெரும் சக்தி எதுன்னு கேட்கும் பொழுது தனக்குள்ள மாபெரும் சக்தியா பஞ்சபூதங்களும் அதிலிருந்து வெளிப்படும் தன்மையை தான் முழு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்றத ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பிட விரும்பினாங்களாங்க. அப்படி குறிப்பிட விரும்பின ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனிப்பெரும் மகா சக்தியும் வெளிப்பட ஆரம்பிச்சுதாங்க. அப்படி வெளிப்பட்ட சக்திகளின் உருவம் எப்படியெல்லாம் இருந்ததுன்றதுக்கு அவருடைய பராக்கிரம சக்தியை ஒரு ஆணை வடிவில் காட்டணும்னு ஆசைப்பட்டாங்களாங்க. காட்டணும்னு ஆசைப்பட்ட பல பேருக்கு இன்றைய முக்கியத்துவ நாளா அதை அறிவிச்சிருந்தாலும் அவர்கள் அனைவருமே தனக்குள் ஏற்பட்ட மறு மாற்றத்தின் வெளிப்படும் தன்மைக்குள் நான் என்ற கொள்கையில நம்பிக்கையோடு இருந்தாங்கன்னா அனைத்தையுமே அந்த நானே நிறைவேற்றி கொடுக்கும் அவரே தன் குருவா இருப்பார்னு விளக்கம் கொடுக்க ஆசைப்பட்டதாங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.